5 நிமிடத்தில் டை செய்யுங்கள். We care shampoo hair colour இப்பொழுது 4 கலர்களில்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞான முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 25ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023. இன்னைக்கு சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கும் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். நம்ம Sakthi Vikatan நேயர்கள் யாராவது ஆயுள்யம் மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருந்தீங்க அப்படின்னா தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு, ஏதாவது ஒரு ரகசியத்தை மனசுல போட்டு புதைச்சிதான் வச்சாகணும். எல்லாத்தையும் வெளியில சொல்லிட்டோம் அப்படின்னா வில்லங்கம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும், அப்புறம் மாட்டிப்போம். சில நேரங்கள்ல பொய்களும் வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிறத ஆயுள்ய நட்சத்திரத்தையும் மக நட்சத்திரத்தையும் வச்சு இன்னைக்கு புரிஞ்சுக்கலாம். ஒரு பொய்யாவது சொல்ல வேண்டிய பிராப்தம் அப்படிங்கிறது இந்த சந்திராஷ்டமம் கண்டிப்பா கொடுத்துடும். தில்லு முள்ளு தில்லு முள்ளு ஏதோ கொஞ்சம் செஞ்சுதான் ஆகணும்னா பார்த்துக்கங்களேன். இப்போ இதுக்கு சார் ஜோதிட அடிப்படையில ஏதாவது ஒரு பரிகாரங்கள், நாங்க இந்த பொய்யிலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்க முடியுமா, இந்த ஒரு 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 சிரமமான சந்திராஷ்டம சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் எக்ஸம்ஷன்ஸ்னு ஏதாவது இருக்குமா, இதற்கு என்ன பரிகாரம்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கான் அழுத்திடுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். என்ன பரிகாரம் அப்படின்னா புஸ் என்னது இப்படின்னா இப்படின்னா பாம்பு. இன்னைக்கு நாகம் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள், ஆதிசேஷன், லக்ஷ்மணர், பலராமர், நாகத்தை குடையாய் வைத்த தெய்வங்கள், நாகம்மாள், இந்த மாதிரி தெய்வம் நாகம் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை தரிசனம் பண்ணி வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து உண்டியல்ல சிறிய காணிக்கை செலுத்தி அதன் பிறகு சென்றால் இப்படி இந்த பொய் பேசணும், ஏமாத்தணும், இந்த மகுடி வாசிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது அப்படிங்கிறத ஜோதிட அடிப்படையில சொல்லிடலாம். அப்போ சார் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் காளிங்க நர்த்தனம்ங்கிற நடனத்தை பார்க்கலாம். ஃபோனில் இந்த நாகங்களை டிபியாக வச்சுக்கிறது, யூடியூப்ல அந்த நாகத்தோட வீடியோஸ் பார்க்கறது டெஃபினட்டா ஒரு பலாபலன்களை உங்களுக்காக கொடுத்துடும். இப்படி இப்படி சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் தண்ணிக்குள்ள முங்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு வெளில வந்து அப்பா அப்படின்னு பெருமூச்சு 3 தடவையாவது விட்டு 4 தடவை சந்தோஷப்பட்டு 5 தடவை அதை எல்லாத்துக்கிட்டையும் பேசி ஆனந்தப்படக்கூடிய ஒரு டைம் பீரியட். எதிரிகள் சரணடையக்கூடிய டைம் பீரியட். உங்களுடைய பலம் அதிகரித்து காணப்படும், எதிரியினோட பலம் குறைந்து காண்பதற்கான ஒரு நேரம் காலம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்ல பர்ச்சேஸ் செய்யறது, பொருட்கள் வாங்குறது, உணவு தானியங்களை சேகரிக்கிறது, உணவுப் பொருளை சேகரிக்கக்கூடிய விஷயங்கள் மேஷராசிக்காக நிறைய இருக்கும். இன்னைக்கு காட்டுல விருந்துதான் வச்சுக்கோங்களேன், நடு காட்டுல நடக்குது விருந்து அப்படிங்கிற பாட்டு தான் மேஷராசிக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சண்டை சச்சரவு வம்பு இதெல்லாம் இருந்ததுன்னா நீ அங்கிட்டு இருந்துக்கோ நான் இங்கிட்டு இருந்துக்கிறேன்னு சொல்றது நல்லது. இந்த சண்டை எங்க நடக்குது அப்படின்னா ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கங்க. நான் இல்லை நான் இல்லைன்னு எஸ்கேபிசம்ங்கிற பாலிசியை ரிஷபராசி நேயர்கள் எடுத்துக்கிட்டாலே இன்னைக்கு நன்மை அப்படிங்கிறது உண்டு. டென்ஷன், படபடப்பு, அவஸ்தை, கூட்ட நெரிசல், பழி ஓரிடம் பாவம் ஓரிடம், இந்த மாதிரி மாட்டிக்கொள்ளக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். தப்பையும் கரெக்டா பண்ணாதான் தப்பே இல்லை அப்படின்னு ரிஷபராசி நேயர்கள் புரிஞ்சுக்கணும். தப்ப தப்பா பண்ணிட்டா அப்புறம் தப்பு தப்புன்னு விழுவும் நம்ம முதுகுல. ரிஷபராசி நேயர்களே மாட்டிக்காதீங்க. மாணவர்களா இருந்தா ஆசிரியர்கள்ட்ட பொய் சொல்லாதீங்க, எதிர்த்து பேசிடாதீங்க, கொஞ்சம் பணிவுடன் சரணடைஞ்சிருங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் முன்னேற்றம், சந்தோஷம், பொருளாதார ஆதாயங்கள், குடுக்கல் வாங்கல்கள் நிம்மதியா இருக்கக்கூடிய விஷயங்கள், மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது மிதுனராசிக்காக உண்டு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லா இடத்துலையும் மேலோங்கி நிற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இன்னைக்கு காரியம் ரொம்ப வேகமா நடக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு ஆருடம் மிதுனராசிக்காக. அதே மாதிரி தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், தகப்பனார் வழி சொத்துக்கள் மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையும் எடுத்தோம் கவுத்தோங்கிற முடிவு வேண்டாம். மாலை நேரம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்து இந்த மாலை நேரத்துல இந்த பண்ணிடலாம், இந்த வச்சிடலாம், இந்த காலையிலேயே கொடுத்துட்றேன் 10 மணிக்கெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். நம்ம கைக்கு பொருளாதாரம் வர வரைக்கும் அடுத்தவர்களுக்கு கமிட்மெண்ட்டுங்கிறத நம்ம கொடுக்கவே முடியாது. என்ன பதிலுங்கிறத சொல்லவே முடியாது. இந்த ரெண்டு கையை நீட்டி என் கையில ஒண்ணு இல்லையே ஒண்ணு இல்லையேன்னு யோசிக்க கூடாது. 10 விரல்கள் இருக்கு, ஒரு வாய் இருக்கு, தெய்வம் கொடுத்த யோசனை இருக்கு, கண்கள் இருக்கு. நான் என்ன செய்யட்டும், யாரை போய் பார்க்கட்டும், எப்படி பேசட்டும், இதற்கான விடைகள் என்ன, இதற்கான வினா விடைகள் என்ன அப்படின்னு தேடுவதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய உண்டு அப்படிங்கிறத சொல்ல முடியும். கொஞ்சம் தலைபாரம் அப்படிங்கிறது காலை நேரத்துல இருக்கும். டென்ஷனுங்கிறது காலை நேரத்துல இருக்கும். மாலை நேரத்துல இதே டென்ஷனோ படபடப்போ உங்களுக்காக இருக்காது. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை, வேதனை மேல் வேதனை. நீங்க ஒரு பொய்யாச்சியும் சொல்லணும், ஐயோ ஃபோன் பண்ணிட்டாங்களே நான் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு ஃபோனை எடுக்காம ஸ்கிப் செய்யறது, காலை அட்டன் பண்ணாம விடுறது, சொப்பா அப்படின்னு மூச்சு விடக்கூடிய தருணங்கள், அந்த முறுக்குக்குள்ள மாட்டின அரிசி மாவு மாதிரி நம்மளை புரிஞ்சுக்கிட்டே இருப்பான். என்னையா வேலை சொல்லி கொலையா கொள்றீங்க, முடிய மாட்டேங்குது, மாட்டுக்கு ஒரு கையெழுத்துனா மடுவுக்கு ஒண்ணு கேட்பீங்க போல இருக்கு அப்படின்னு டென்ஷன், படபடப்பு, அவஸ்தை, கொஞ்சம் கொஞ்சம் மனம் தடுமாறக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். மருந்து, மாத்திரை, மளிகைக்கான விரயங்கள், இடுப்புக்கு கீழே கால்கள் வலிக்கக்கூடிய விஷயங்கள், கால் பாகங்கள் தடுமாறக்கூடிய நிலைகள் டெஃபினட்டா சிம்மராசிக்காக இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? லிஃப்டே இருக்காது, மாடிப்படி 3 மாடிப்படி, 3 ஃப்ளோரா அப்படின்னு கொஞ்சம் சொப்பா மூச்சு விட முடியல, மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சிம்மராசிக்காக இருக்கும்.
சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சி, தேக பயிற்சிலாம் இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா நாள்லயே வந்துடும். தனியானு போய் அதை பண்ண வேண்டியதில்லை. வேர்த்து விறுவிறுத்து ஒரு அலைச்சல், ஒரு நீண்ட வரிசையில காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் சிம்மராசிக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மனதுல சுகம், சந்தோஷம், மாலை நேரத்துல ரெண்டு நல்ல செய்தி, உறவுகளோட அடிப்படையில, பொருளாதார அடிப்படையில அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். இந்த கஞ்ச பிஸ்னாரித்தனம், இறுக்கி பிடிச்சி தான் செலவு பண்ணுவேன், நான் பணம் விட்டு விட்டா தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம நல்ல தலவுசா தாராளமயமா செலவு செஞ்சீங்கன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், ஒரு இனிப்பு பொருள் வாங்கிட்டு போகலாம், ஒரு மலர்கள் வாங்கிட்டு போகலாம், ஒரு பழங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான செலவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படிலாம் வாங்கி கொடுக்கறது என்னன்னா நம்ம சந்தோஷத்தை அடுத்தவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு சமாச்சாரம். அதே மாதிரி ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, இதெல்லாம் நல்ல செலவு தானே. கன்னிராசி நேயர்களே தைரியமா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுலாம் எடுத்து தேய்ச்சிருங்க. ஆன்லைன்ல ஒரு பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இருந்ததுன்னா என்னையா இருந்தாலும் ஸ்ரீரங்கத்துல இருந்து ஒரு வார்த்தை சொன்னாலும் சொன்னா திடீர்னு பண்ற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு திடீர் ஒரு பொருள் வாங்கலாங்கிற முடிவு, ஒரு டிசிஷன், ஒரு சேவையை பெறலாம் அப்படிங்கிற டிசிஷன் கண்டிப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் பிரயாணத்திற்கான ஏற்பாடு, பிரயாணத்திற்கான செலவு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு இடத்துல நிற்க மாட்டீங்க. முதல்ல உன் காலால நில்லு, அதுக்கப்புறம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசி நேயர்களே முதல்ல ஸ்டெபிளைஸ்டா நில்லுங்க. இந்த மனம் ஒரு பறவையை போல் நிறைய இடங்களுக்கு போகும். மனதிற்கு எல்லை அப்படிங்கிறதே கிடையாது. மனதுல கற்பனை வளத்திற்கு எல்லை அப்படிங்கிறதே கிடையாது. உலகம் பிறந்ததும் உங்களுக்காக தான், ஓடுற நதியும் உங்களுக்காக தான், இயற்கையெல்லாம் உங்களுக்காக தான். நிறைய சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கிறது, நண்பர்களிடையே கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழக்கூடிய தருணங்கள் மாலை நேரத்துல கண்டிப்பா உண்டு. ஜாலியோ ஜிம்கானா அப்படிங்கிறது தான் உங்களுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா நம்ம மனசு மட்டும் சோகத்திலேயே இருக்கே, அது ஏன்? மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் கவலை தரும். மருந்து மாத்திரைக்கான அவஸ்தை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மருத்துவர்கிட்ட போனா கும்பலை பார்த்தா எப்பாடா இவங்கெல்லாம் எதுக்கு ஃபைல் போட்டு உட்காந்துருக்காங்க, வந்தோம் பார்த்தோம் போனோம்னு அனுப்பிச்சா பரவாயில்ல, இது என்னது, இது புதுசாக ஃபோனில் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் நம்பரை கொடுங்கன்னு இந்த சிஸ்டம் ப்ராசஸ் இதெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய அமைப்பு. பழைய காலத்துல இப்படிலாம் இருந்ததா? டக்குன்னு பார்ப்பாங்க, இப்படிம்பாங்க, நாடி பிடிப்பாங்க, உடனே சொல்லுவாங்க, மருந்து எழுதி கொடுப்பாங்க, நல்ல ஹெல்த்தியான சிஸ்டமா இருந்தது. அப்புறம் நிறைய பில்லெல்லாம் கிளியர் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் என்ன செய்வாங்க? அந்த மாதிரி மருத்துவ விஷயங்களை கேள்வி கேட்கக்கூடிய தருணங்கள் கண்டிப்பா விருச்சிக ராசிக்காக இருக்கும். மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் கொஞ்சம் அல்லத்தான் செய்யும். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுமோ ஜோதிட அடிப்படையில் அப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மனதுல சந்தோஷம், குதூகலம், அன்புக்குரிய உறவுகிட்ட நீண்ட நேரம் உட்கார்ந்து சிரித்து பேசுறது, மகிழ்ச்சியான தருணங்கள், ஆனந்தமான நிலையங்கள், குழந்தைகளோட விதத்துல நிறைய மகிழ்ச்சி, குழந்தையோட எதிர்காலத்துல நல்லது ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், உறவுகள் தொடர்கதை, உரிமைகள் மெகா தொடர் அப்படிங்கிறது தான் வச்சுக்கணும். அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம் நல்லா இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிறது மாச கடைசியில உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, நீங்க மட்டும் அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. பொருளாதார வீக்கம், பொருளாதார பணவீக்கம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள் சரியாவதற்கான நிலைகள் நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பெத்த கல்லோ சின்ன லாபம், சின்ன கல்லோ பெத்த லாபம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. என்ன இதை போட்டேன் அதை போட்டேன், அது வரலையே இது வரலையே, நான் இவ்வளோ முயற்சி செஞ்சேனே அவ்வளோ முயற்சி செஞ்சேனே, இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலையேன்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு மாலை பொழுதுக்கு அப்புறமா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கான கன்ஃபர்மேஷனாக அது அட்லீஸ்ட் கிடைக்கும். பொருளாதாரம் சின்ன சின்னதாக தான் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் வந்துட்டு இருக்குல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. வராமல் போச்சுன்னா அட்லீஸ்ட் பாஸ் ஆகிறோம்ல, ஃபெயில் மார்க் இருந்தால் வருத்தப்படுவோம்ல, ஃபெயில் கிடையாது, பாஸ் மார்க்குங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்ச காலம் பொறுத்திருக்க வேண்டிய அமைப்பை எடுத்துக்கணும். வேற்று இனத்தினர், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள்லாம் ஆதாயம் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரம் சின்ன சின்னதாக இருந்தாலும் சந்தோஷங்கிறது உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடத்துக்குள் ஏற்றி வைத்த விளக்கா இல்லாம எல்லாத்துக்கும் ஒளி கொடுக்கணும்னு நினைச்சா நல்லா இருக்கும். ஒரு ஐக்கானை போல் இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபிளேர் ஆட்டிடியூடுமாங்க, எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு பேசணும். எனக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் பேசுவேன், எனக்கு பிடிக்காதவங்க கிட்ட நான் உம்முன்னு தான் இருப்பேன் அப்படின்னா இது எந்த ஒரு நியாயம்? அதே மாதிரி பொருட்களை வைத்துட்டு மறதியா தேடக்கூடிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது இருக்கு. ஏங்க பொருளை வச்சது நீங்க, நான் கேட்குறேன், அடுத்தவங்களை கூப்பிட்டு தேட சொன்னா இது எந்த ஒரு நியாயம்னு கேட்குறேன். அப்போ ஞாபக மறதி இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, நாணயம் பளிச்சிடக்கூடிய விஷயங்கள், நம்பிக்கை, கைராசி, இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய சந்தோஷம் தரும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை மனதிற்கு இன்பம் தரக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஜாஸ்தி உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இரவு நேரத்துக்கு அப்புறமா ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வரும். அது அடுத்த நாள் தான் மெட்டீரியலைஸ் ஆகும். ஆனால் சந்தோஷமான பொருளாதாரம் அப்படிங்கிறது உண்டு. உணவுல இனிப்பு பொருளுங்கிறது ஜாஸ்தி இருக்கும். வெண்மை நிற உணவுப் பொருள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி உணவு சமச்சீரான அளவு இருக்கக்கூடிய நிலைகள், புது புது ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, புது வஸ்திரத்திற்கான சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். எதிரிக்கு சவால் விடக்கூடிய நாளாக இருக்கும். எதிரிகள் உங்ககிட்ட சரணடையக்கூடிய தருணம்ங்கிறது மாலை பொழுதுக்கு அப்புறமா வரும். மாலை பொழுதுக்கு அப்புறமா 3 நல்ல செய்திங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரே ஸ்வீட் தான், திகட்டாம பார்த்துக்கங்க ஓரளவுக்கு. அதே மாதிரி என்னால மட்டும்தான், நான் தான் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா ஓவர் கான்ஃபிடன்ஸுங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உடம்பு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நோ அமோனியா 5 நிமிடத்தில் டை செய்யுங்கள், நீடித்த பலனை பெறுங்கள். We care shampoo hair colour இப்பொழுது 4 கலர்களில்.
Sakthi Vikatanin வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.